வா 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 வா. உன்னை பார்த்த பிறகுதான் போன உயிரே திரும்பி வந்துச்சு. கத்தி குத்த கூட தாங்கிட்டேன். ஆனால் காதலை சொல்லிட்டு போயிட்ட. ராத்திரியெல்லாம் தூக்கமே வரல தெரியுமா? காதலை பற்றி உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க? ஆ
எங்க வீட்லயா?
ஆ
ம், காதலை பத்தியா?
ம் ம்
ம், என்ன சொன்னாங்களா?
ஆ ம்
ம் ம், ஓகே சொல்லிட்டாங்க.
ம் ஆ ஆ ஆ.
என்ன மாப்பிள, என்னாச்சு உங்களுக்கு?
கோயிலுக்கு போய் ராதா பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வெளியே வந்தேன். மாடு முட்டிருச்சு.
ஐயோ, மாடு முடிச்சா? இப்போ எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல.
ஆ
எதுக்கு வர சொன்னேன்னா, மாடு முட்டினதை எங்கள் அப்பா அம்மாட்ட சொன்னால் கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க.
ஆ ஐயய்யா,
ஆமாங்க, இவர் சொல்றது உண்மைதாங்க.
வேற என்னதான் பண்ண சொல்றேன் என்ன?
ராதாவை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன்.
ஆ
ராதா இல்லைன்னா நான் செத்தே போயிடுவேங்க.
ஆமாங்க, இவரை விட்டா வேற நல்ல மாப்பிள்ளையே கிடைக்காதுங்க நமக்கு.
எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரிஜிஸ்டர் பண்ணி வைங்க.
ம்
நான் ஊருக்கு போய் எங்கள் அப்பா அம்மாவை எப்படி சமாளிச்சுக்கிறேன்.
சரி, அப்படியே பண்ணி வச்சிருவோம்.
மாலதி ஏன் கொலை பண்ண?
ஆ ஐயோ,
ஏன் ஃபோன் பண்ண கட் பண்ற? நான் ஹோட்டல்ல எவ்வளவு நேரம் தான் காத்துட்டு இருக்கிறது?
பிஸ்னஸில் இருந்தேம்மா.
போய் சொல்ற, போய் சொல்ற.
எதுக்கு தேவையில்லாமல் டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகாம என்ன என்ன பண்ண சொல்ற?
ஆ
நீ யோகியமானவனா இருந்தா நான் சொன்னதை நீ கேட்டிருப்ப. உங்க வீட்டுக்கும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிற, எங்க வீட்டுக்கும் வர மாட்டேற.
ஆ
இது வரைக்கும் பல லட்சம் வாங்கியிருக்க. உனக்கு முத்தம் கொடுக்கணும், கட்டி பிடிக்கணும், இது தானே எதிர்பார்க்கிற?
ஏன் தப்பு தப்பாக பேசுகிற? உங்களோட வாங்கினதெல்லாம் நம்ம கல்யாணத்துக்காக பிஸ்னஸில் போட்டிருக்கேன். நாளைக்கு அது அதிகமாக வரப்போகுது.
கிழிக்க போது நான் 100 முறை கேட்டிருக்கேன். நீ பிசினஸ் பத்தி தான் பேசிருக்கியா இல்ல மேரேஜ் பத்தி தான் பேசிருக்கியா? ஆ, இந்த பல்ல காட்டுறதுல என்கிட்ட வேண்டாம்.
ஏ ம்,
உங்க அம்மா அப்பாக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்லு, இல்ல என்கிட்ட பேச சொல்லு. நீ எதுக்கு யோசிக்கிற? ஆ,
எதுக்கு இங்கே யாரும் வரக்கூடாது?
என்னது இங்க யாரும் வரக்கூடாதா? அப்ப நீ ஃப்ராட் தானே பண்றியா?
ஆ,
ஆ, இரு, எங்க அப்பா கிட்ட சொல்லி போலீஸோட வர சொல்றேன்.
என்னடி மிரட்டுறியா? குழந்தை பத்து உன் கூட குடும்பம் நடத்துவேன் பாத்தியா? ஏண்டி உன்னைய கல்யாணம் வேற பண்ணணுமா? ஏண்டி ஏண்டி ஏய் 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 இல்லடி ஏய். ஏண்டி ஏண்டி இங்கேயா இருக்க?
ஆ ஆ உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி. ஏண்டி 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 உங்கள் அப்பாட்ட சொல்லி போலீஸ் போவியா, போலீஸ் போவியா?
வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணாத.
ஏண்டி ஏண்டி பண்ண சொல்லி என்னை மிரட்டுனா, அதனால தான் அவளை கொலை பண்ணேன். பல கோடிக்கு ஒரே வாரிசுனா கார் ஆக்சிடென்ட்டில் எங்கள் அப்பா அம்மாவை பறி கொடுத்துட்டேன். எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வந்த மகளை தான் உயிருக்குயிராக காதலிச்சேன்.
ம்.
ம் <laughs> ம்
ம்.
ஏய் ம் என்ன திடீர்னு வந்திருக்க?
ம்.
ஏய் இங்கே பாரு, ஏய் இங்கே பாரு. <laughs> ஏய் வழி விடுங்கிறீல்ல, உள்ளே போன வழி விடு.
வா போலாம், வா குளிக்க போலாம்.
குளிக்கவா? ஏய்
வா, பாக்குறானான்னு பாரு. இங்க பாரு, பாருன்றால
ஏய் சும்மா இரு.
ஒண்ணு வாடா, வான்றல.
என்ன எதுக்குடி கூப்பிட்டே இருக்க? ஏய் வம்பு பண்ணாதடி, எங்கே ரெடி?
வாடா, ஏன் வரமாட்டேங்கிற?
எதுக்கு ஏன் கூப்பிட்டே இருக்க? போ, நான் வரல போ.
இரு,
ஏன்
இப்போ உனக்கு என்ன செஞ்சிட போறாங்க? இதெல்லாம் வேண்டாம், கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம்.
ஏன்?
தூங்குறத பாரு.
<laughs> ஆ என்ன கோர்க்க தெரியலையா?
எனக்கு நல்லா கோர்க்க தெரியும்.
இப்ப கடைஞ்ச மோரு தான் குடிங்க, சூடு குறையும்.
அதை நீங்களே குடிங்க, சூடு குறையட்டும். ம் ம்
போயிட்டு கையெழுத்து வாங்கிட்டு வா.
எங்க ஆளை காணோம்? குளிக்கிறியா?
ஓஹோ, இரு வரேன். இந்தா, நீ சொன்னால கையெழுத்து வாங்க சொல்லி புடி.
ஆ
வாங்கடா.
வாங்கடா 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 வாங்கடா, வா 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 வா, வாங்கடா வாங்கடா.
ஏ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ விடுங்கடா விடுங்கடா விடுங்கடா, ஏய் விடுங்கடா விடுங்கடா, டேய் விடுங்கடா, ஏய் அடிக்காதடா அடிக்காத, விடுங்கடா, டேய் ஏய் அடிக்காதடா, ஏய் அடிக்காத, டேய் விளக்கற நாய்களா, டேய் அடிக்காதடா அடிக்காதடா, டேய் நாயே, ஏய்
இந்த நாயை போட்டு அடிங்கடா.
அடிங்க அடிங்க,
ஏய் நாயே, ஏய் நாய் என்னைய அடிக்கிறாடா, டேய் உடுத்த போயிரு, டேய் டேய் என்ன அடிக்கிறாடா, ஏய் விடா,
ஏய் அடிச்சு கொல்லுங்கடா இவனை, கொல்லுங்க.
கொல்லுங்கடா இவனை, கொல்லுங்க, அடிச்சு கொல்லுங்கடா, கொல்லுங்கடா,
ஏய்
ஐயோ விளக்கற நாயே என்னைய அடிக்கிறாடா நீ, டேய்.
ஏய், உன்னை கொன்னுறேன்டா இன்னைக்கு.
வெளியில போடா.
வாங்கடா வாங்கடா.
ஒழுங்கா ஓடி போயிரு, இல்ல செத்து போயிருவ.
ராசாத்தி ராசாத்தி என்னை விட்டு போகாத ராசாத்தி, ராசாத்தி என்னை விட்டு போகாத ராசாத்தி, ராசாத்தி எனக்கு நீ மட்டும்தான் வேணும் ராசாத்தி, வேணும் ராசாத்தி.
போடா நாயே.
ராசாத்தி ராசாத்தி ரெடி போகா ராசாத்தி, ராசாத்தி ரெடி போகா ராசாத்தி, ராசா. டேய் ஏண்டி?
உங்களை தான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன். உங்களை தான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன். ஹோ, இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்க.
ஏன் செல்லம்?
ஒன்று என்னை காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி என் சொத்தையெல்லாம் அடிச்சு பிடிங்கிட்டாங்க. அந்த வெறியில தான் பணக்காரியா தேடி அலைஞ்சேன். தானா வந்த தங்க மீன்களை என் வலையில சிக்க வச்சு வேட்டையாடினேன். அவனை காதலிச்சா பெருசா கிடைக்குமா, இவனை காதலிச்சா பெருசா கிடைக்குமான்னு ஆளை மாத்தி மாத்தி லவ் பண்றான். என்னை காதலிக்கிறேன்னு நம்ப வச்சு கழுத்தறுத்தா. அதனால தான் அவன் குடும்பத்தையே கருவறுத்தேன். காதலிச்சவனுக்கு தாங்க காதோட வலி தெரியும், காதோட வலி தெரியும். எப்போ என் காதல் செத்து போச்சோ அப்பவே நான் செத்து போயிட்டேங்க, செத்து போயிட்டேங்க. இனிமேல் எந்த தண்டனை கொடுத்தாலும் கொடுங்க கொடுங்க.
407, இவனை கூட்டிட்டு வாங்க.